பிள்ளைலா பிள்ளைலா, இங்க அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பாருங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கா? சொல்றேன் டி, அவளை எங்க? அவளையும் கூப்பிடு. ஏப்ப அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா அப்பமேச்சு கூப்பிட்டுட்டே இருக்கால, வாயேன்.
நான் இந்த வீட்டுல இருக்கேன், என்ன ஓவரா கத்தாத. நீ கூப்பிட்டுதான் எனக்கு கேட்டுச்சு, வந்துட்டு தான் இருந்தேன். அதுக்குள்ள கிடந்து கத்துவா.
நான் வியானுக்கு நான் கத்துறேன், அம்மா கூப்பிடுற, நீ உமாட்டுக்கு இருந்துட்டு இருக்கா.
இப்ப வந்துட்டேல, எதுக்கு ஓவரா பண்ணிட்டு இருக்கா?
கூப்பிட்டது நான், நீங்க எதுக்கு கிடந்து சண்டை போட்டு அடக்கியே? சரிம்மா அதை விடு, என்ன வாங்கிட்டு வந்த அதை சொல்லு. எங்க சொல்ல விடுறீ? அதுக்குள்ள தானே அந்த கத்து கத்தி சண்டை போட்டு அடக்கில நீங்க. இம்மா அது முடிஞ்சிட்டுமா, என்ன வாங்கிட்டு வந்திருக்க அதை சொல்லு. அதான் டி, இந்த சொர்ணாக்கா இருக்காவல்ல, புதுசா ஒரு துணி கடை திறந்திருக்கேன்னு சொன்னாவ பார்த்துக்க நேத்து. அதான் எக்கா உங்க பிள்ளைகளுக்கு வந்து துணி எடுத்துட்டு போங்க, மொத மொத திறந்திருக்கிற வாங்கன்னு கூப்பிட்டாவ. அதான் சரி, நம்ம பிள்ளைகளும் பட்டு பாவாடை சட்டை ரொம்ப நாளாக கேட்டு இருந்திய பத்தியில, அதான் அம்மா போய் பார்த்துட்டு வந்தேன். அம்மா அப்ப எங்களையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல? எதுக்கு உங்களை கூட்டிட்டு போயிட்டு நீ அது வேணும்பா நீ இது வேணும்பா, தேவை எனக்கு? அதான் அணக்கலாம போயிட்டு வந்துட்டேன். ஏம்மா சீக்கிரம் எடுத்து காட்டுமா, ஆசையா இருக்கு. ஆ சரிட்டு சரி, எடுத்து காட்டுறேன் அம்மா. பிள்ளைல இருந்தாங்க, நல்லா இருக்குன்னு பாருங்க. எம்மா சூப்பரா இருக்குமோ, நீ எடுத்துட்டு வந்து எப்படி இருக்குமோ நினைச்சேன், பரவாயில்ல நல்லா தான் எடுத்திருக்கா. எட்டினா உங்களுக்கு அம்மா ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்லம்மா சும்மா சொன்னோம். ஏம்மா இதுல எனக்கு எது? உனக்கு தாம்மா இந்த ஆரஞ்சு கலரும் பச்சை கலந்த பாவாடை சட்டை உனக்கு நல்லா இருக்கும் பத்தியா? உனக்கு ஆரஞ்சு கலரும் பிடிக்கும்ல, இது உனக்கு எடுத்துட்டு வந்தேன் இந்தா. எம்மா ஆரஞ்சை விட அந்த ரோஸ் கலர் நல்லா இருக்குமா, அது எனக்கு தான். ஏட்டி அது இதோட சின்ன சைஸ் டி, தங்கச்சிக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ ரோஸ் கலர் கண்டாலே சவு முட்டையுமா இருக்கு, வேண்டாம்பா. இன்னைக்கு என்ன ரோஸ் கலருங்க நீ? ஏம்மா சவு முட்டை ஊர்ல இந்த கலர்லயா இருக்கும், அது நல்லா இருக்குமா? அது எனக்கு எடுத்துட்டு வந்திருக்கலாம் அதே மாதிரி. எம்மா எனக்கு ரோஸ் கலர் ரொம்ப பிடிச்சிருக்குமோ, ஐ ஜாலி. இந்த மணி இப்படி. எம்மா இப்ப போட்டு பார்க்கட்டா? அதுக்கு தானே வாங்கியிருக்கு போ. எட்டி இப்ப நீ சொல்லு, உனக்கு இது பிடிச்சிருக்கா இல்லையா? அதே கலர்ல மாத்திட்டு வரட்டாமே. எம்மா அது கலர் கொஞ்சம் பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சுமோ. எடி அது பளிச்சுன்னு இல்ல, உனக்கு என்னைக்குமே உன் துணியை விட அடுத்தவ துணி தான் உனக்கு இனிச்சு கிடக்கும். இது இன்னைக்கு நேத்தா நடக்குது. போமா, எனக்கு துணியை வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். என்ன மோளே, அம்மா என்னைக்காவது எனக்கு ஒரு துணி எடுப்போம்னு எடுத்திருக்கேனா? அப்பா எடுத்திருக்காவளா? பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக நாங்கள் ஒன்றும் எடுக்க மாட்டோம். அம்மையே ஒரு நாள் எடுக்க தெரியாது, பிள்ளைகளுக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து நின்று எடுத்துட்டு வந்தேன். அதுலேயும் நீ இப்படி கோவப்பட்ட அம்மைக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா மோளே?
ஏம்மா ஏம்மா, சும்மா சொன்னேம்மா, நல்லா இருக்குமோ. நீ எடுத்துட்டு வந்து நான் சொல்வேனா? சும்மா ஒன்று சும்மா சொல்லி காட்டினேன். அம்மா, அவ இருந்தா பத்தியா, அதான் சும்மா சொன்னேன். அதை விட இதுதாம்மா நல்லா இருக்கு. சரி என் செல்ல மோளே, நீ போய் போட்டு பார்த்துட்டு வாம்மா. அம்மை போட்டு காட்டுங்க எல்லாரும். சரிம்மா, இந்த போட்டு வாரேன்.
எம்மோ, எனக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு மோளே. எம்மா, எனக்கு என் கண்ணே பற்றும் போல பிள்ளைல, என் பிள்ளைகள் ரெண்டு அவ்வளோ அழகா இருக்குன்னு துணியில.
வேற நீ எவ்வளோ அன்பா எடுத்து வந்திருக்கா, மூவரும் நல்லா இருக்காதாக்கும்.
புரிஞ்சா சரிதான் மோளே. அந்த காலத்துல எங்களுக்கு இப்படி யார் எடுத்து வந்தா? எங்க அம்மாலாம் சந்தையில போய் எப்பமோ ஒரு நேரம் 2 ரூபா 3 ரூபான்னு ஒரு துணி எடுத்துட்டு வருவாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் அந்த துணி தான் நாங்கள் போடுவோம். இப்போ பிள்ளைகளுக்கு அதை நம்ம ஆசைப்பட்ட துணி எடுத்து கொடுக்குறோமே, அது போதும் பிள்ளைகள. இதுவே பெரிய சந்தோஷம் அப்பாவுக்கும் அம்மைக்கும்.
எம்மோ, துணி ரொம்ப நல்லா இருக்குமோ, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல அம்மா எங்க அம்மா. உங்களுக்கும் சந்தோஷம் தான் பிள்ளைகள, எங்களுக்கும் சந்தோஷம்.